ஓகே.
ஓகே தானே? ஓகே தானே?
சமீபமாக கரூர் மாவட்டத்தில் வெண்ணமலை கோயில் சம்பந்தமாக கோயில் இனாம் நில பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் 7 முறை அந்த கடைகளுக்கு வீடுகளுக்கு சீல் வைக்கின்ற நிகழ்வு நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக நேற்று முன்தினம் அந்த சீல் வைப்பு நிகழ்ச்சியில மக்களோடு சேர்ந்து வந்த அதிகாரிகளிடத்தில் மக்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்வதற்கு ஒரு நேரம் வேண்டும் என்று சொன்னோம். இருந்தாலும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தை மதிக்கிறோம், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம். இருந்தாலும் கிட்டத்தட்ட சுமார் 60 ஆண்டுகளாக அதில் குடியிருந்து வரக்கூடிய மக்கள், அதற்கு முன்னர் இருந்து கூட அதற்கு பின்னர் அது மனைப்பிரிவுகளாகி தன்னுடைய சொந்த உழைப்பால் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தால் ஒரு ஆசையாக சின்ன ஒரு வீடு வாங்கி கட்டி குடியிருக்கிறாங்க ஏழை எளிய மக்கள். அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தரப்புல போய் அந்த அதிகாரிகிட்ட பேசணும். அவங்க சில கருத்துக்களை சொன்னாங்க. நேற்று கூட உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. மீண்டும் திங்கட்கிழமை வழக்கு வருவதாக நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது சம்பந்தமாக ஒரு 4 நாட்களுக்கு முன்னர் இந்த கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் அந்த பேட்டியில ஃப்ராடு 420 அப்படின்லாம் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. வார்த்தை வருது, பேர் சொல்லாம சொல்லியிருக்காரு அவரு. அவருக்கு அந்த ஃப்ராடுக்கும் 420க்கெல்லாம் அர்த்தம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. நான் அதையும் சொல்லிட்டு இந்த மேட்டருக்கு வர்றேன். ஒருத்தன் ஆள் கடத்தி அவன் சொத்தை அபகரிக்கிறது, போலி மதுபானம் தயார் பண்ணி விற்கிறது, திருட்டு கடத்துறது, வேலை வாங்கி தரமுட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, வாங்கினவங்ககிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்துறது, அதே போல 25,000 பேருக்கு சொந்த நிதியில 3 சென்ட் நிலமும் காங்கிரீட் வீடும் கட்டி தரமுன்னு சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்குறது, வெள்ளி கொலுசுன்னு சொல்லி டூப்ளிகேட் கொலுசை கொடுத்து பெண்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது. ஸ்டாலின் 11 மணிக்கு முதலமைச்சர் ஆயிடுவாரு, 11:05க்கு நீங்க மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கு போங்க, எவனும் கேட்க மாட்டான், எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், கேட்டா அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான்னு சொல்லி ஏழை எளிய மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வாக்குறுதி கொடுக்கிறது. பல வருடங்களாக 2012 ஆரம்பிச்ச பிரச்சனை, கோயில் நில பிரச்சனையில 100 நாள்ல பட்டா போட்டு தர்றேன், அப்படி கொடுக்கலன்னா என் சட்டையை பிடிச்சி கேளுன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஏமாத்துறது. இதையெல்லாம் செய்யறவனுக்கு பேர் தான் 420 ஃப்ராடு. இதெல்லாம் தெரியாம அவர் யார் யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பேர் சொல்லாம ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொன்னேன் நான். அப்புறம் இந்த வழக்கு ஏதோ அதிமுக ஆட்சியில போட்டதாகவும், ராதாகிருஷ்ணன் வந்து இந்த கோயிலை மட்டும் எடுத்து வழக்கு போட்டதாகவும் ஒரு பொய்யான கருத்தை சொல்லி பதிவு பண்றார். அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் இந்த இனாம் நில பிரச்சனை இருக்குது. இந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு கிட்டத்தட்ட 200 வழக்குக்கு மேல போட்டிருக்காரு. அதுல வெண்ணமலை கோயில் நில வழக்கு ஒண்ணு. அவரே நேற்று கோர்ட்ல விளக்கம் சொல்லியிருக்கார். 2012லயே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. 2018ல வழக்கு போடுறாரு, 19ல தீர்ப்பு வருது. அப்பதான் நான் அமைச்சரா இருந்த பொழுது இந்த பகுதியை சார்ந்தவங்க, அதே போல வேலாயுதம்பாளையம் புகழிமலையை சார்ந்தவங்க எல்லாம் வந்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் முதலமைச்சரை பார்த்தோம், அட்வொகேட் ஜெனரலை பார்த்தோம், செக்ரட்டரி பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்து அப்போ அவர் வழக்கு போட்டது சுமார் ஒரு 15 சர்வே நம்பர் மட்டும்தான். அவங்களெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் பெஞ்சில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதுல அவர் என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் போனஃபைட் பர்ச்சேசர், இவங்கெல்லாம் தெரியாம அந்த நிலத்தை வாங்கிட்டாங்க, அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தலைமையில ஒரு கமிட்டி அமைங்க, கமிட்டி அமைச்சு அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த ரேட்டை அந்த பணத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த நிலத்தை பட்டா போட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி கொடுத்தா அதுல 200 பேர் பார்ட்டி அந்த உத்தரவு இருக்குது. நான் இருக்கும்பொழுது வாங்கி கொடுத்தோம்.
ஆனா அப்ப அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருச்சு, கொரோனா வேற இருந்தது அந்த நேரங்கள்ல, அதை அமுல்படுத்த முடியல. கமிட்டி போட்டோம், கமிட்டி மீட்டிங் போட்டோம். ஆனா இன்னொருத்தர் மீட்டிங் போட்டார். போட்டு நான் நீங்க பணமெல்லாம் கட்டாதீங்க, நான் சும்மா பட்டா போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த நிலம் வச்சிருந்தவங்க பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் சரி அவர் சும்மா பட்டா போட்டு தரங்கிறாரு, இவர் வந்து நம்ம நிலத்துக்கு பணம் கட்ட சொல்றாருன்ட்டாங்க நம்மளே. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நின்று போச்சு. இப்ப 4.5 வருஷம் ஆயிடுச்சு. பல கட்ட பிரச்சனைகள் நடந்தது, சீல் வைப்பு நிகழ்வு நடந்தது. எதிர்கட்சிங்கிற முறையில நான் வர்றோம்னு அங்க போனேன். ஆனா அப்ப அவங்க எல்லாம் அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீராது, அதிமுக காரங்க வந்து தலையிட்டாங்கன்னா இதை முடிச்சு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மிரட்டுறாங்க, வராதீங்கன்னு சொன்னாங்க. அதனால இது வரைக்கும் வரல. இப்ப பிரச்சனை அதிகமானதுனால நான் வந்தேன். நான் அந்த பிரச்சனைக்கு வந்த உடனே சும்மா பதறாரு. அப்படியே என்ன சொல்றாரு, ராதாகிருஷ்ணன் நான் இயக்கிறதாகவும் நான் பின்னாடி இருந்து இயக்கிறதாகவும் அவருக்கு நிதி உதவி கொடுக்கறதாகவும் நான் அந்த பேட்டியில் 4 தடவை 5 தடவை சொல்றாரு திரும்ப திரும்ப. நான் என்ன ராதாகிருஷ்ணன் பார்த்ததோட கிடையாது. நேற்று கூட ராதாகிருஷ்ணன் இங்க வந்தப்ப எல்லாரும் அவரை புடிச்சு வச்சுட்டாங்க, ஒரு உள்ள இருக்காருன்னு சொன்னாங்க, பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னாங்க. எங்களை அரெஸ்ட் பண்ணி 3:30 மணிக்கு விட்டாங்க. திருப்பி நான் 6 மணிக்குன்னு சொன்னாங்க, வந்தேன். இவங்க உள்ள பேசிட்டு வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்லாம் வந்து பேசுனதை பத்தி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன் திரும்பி. ஏன்னா இவங்க அது வேற மாதிரி கொண்டு போற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, சரியா வராது, இதெல்லாம் தப்பு, எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் பார்த்ததோட கிடையாது. நான் உதவி பண்றது சம்பந்தமா இவர் கொடுத்த பேட்டியை அவர் பார்த்துட்டு நேற்று கோர்ட்லயே விளக்கம் சொல்லிட்டாரு. யாரும் எனக்கு உதவி பண்ணல, ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறதா சொன்னாங்க. ஏன்னா லைவ்ல பார்க்க முடியல. அதுக்கு விளக்க, அதுக்கு வந்து அது யாரும் உதவி பண்ணல, எனக்கு யாரும் உதவி பண்ணா முதல்ல நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் கையாலாகாத தனம், 100 நாள்ல பட்டா போட்டு தரம்னு இவர் சொன்னது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் ஒரு பிரச்சாரத்துல, எம்பி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல இனாம் நிலம் ஜீரோ வேல்யூ பண்ணுன இனாம் நிலம் எல்லாம் அவங்களுக்கே பட்டா போட்டு கொடுக்கப்படும்னு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு. யாரு? இன்னைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர். அதெல்லாம் விட்டுட்டு 100 நாள்ல பட்டா போட்டு தரம்னு சொல்லிவிட்டு இவர் ஏதேதோ விளக்கம் பேசுறார். 4.5 வருஷம் என்ன எங்க போனான்னு கேட்கிறார். நான் எதிர்கட்சி, உனக்கு ஓட்டு போட்ட மக்கள், நீ 4.5 வருஷம் எங்க போன? நான் கேட்பேன்ல திருப்பி. ஒரு தவறு, 4.5 வருஷம் இல்லை, 1.25 வருஷம் உள்ள இருந்தார், புழல்ல இருந்தார். அதை கழிச்சுக்கிட்டா 3.25 வருஷம். 3.25 வருஷம் எங்க போனார் இவரு? என்னைய கேட்கிறாரு, 4.5 வருஷம் எங்க போனாருன்னு.
மக்கள் பிரதிநிதி நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அங்க வந்தார். தொகுதியில பிரச்சனை, தொகுதியில பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அரசாங்கம், மக்கள் தான் அரசாங்கம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மக்கள் தான் நீதிமன்றம். அவங்க தரப்பு நியாயம் என்னன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம். ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சவர் எங்க போனாரு? அவர் கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் 7 தடவை நடந்திருக்குது இந்த மாதிரி சீல் வைப்பு நிகழ்வு. ஆனா சமீபத்துல டிவிகே மீட்டிங் நடந்தது. அதுல மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த 10வது நிமிஷம் நம்ம சோசியல் மீடியா லைவோட ஹாஸ்பிட்டலுக்கு போனார். ஏன் இப்ப மக்கள் பாதிக்கிறாங்களே வர தெரியாதா? என்னை கேட்கிறாரு 4.5 வருஷம் யாரு கேட்கிறான்? சும்மா இந்த டிஎம்கேல இருக்கான் பார், அவனுங்கள விட்டு இந்த வலுசல் எல்லாம் விட்டுட்டு பேச வைக்கிறது. நேற்று பூரா சோசியல் மீடியாவில் இதுதான் தகாத வார்த்தையெல்லாம் வருது. நான் கேட்கிறேன், 4.5 வருஷம், 4.5 வருஷம் இல்லை, 1.25 வருஷம் புழல் ஜெய், அதை கழிச்சுட்டா 3.25 வருஷம் நீ எங்க போனேன்னு நாங்க. அதனால தன்னால கையால் ஆகாத தனத்தை திசை திருப்ப பாக்குறாரு. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை இங்க மட்டும் இல்லைங்க. இப்ப ஸ்டார்டிங் வெண்ணமலையில 540 ஏக்கர், அடுத்தது ஈஸ்வரன் கோயில். நான் அந்த கோயிலுடைய தலைவராக இருந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 3600 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. அதுல 900 ஏக்கர் வந்து இனாம் கரூர் பகுதியிலே இருக்குது. அதுக்கு பேரே, அந்த நகரத்துக்கு பேரே இனாம் கரூர். அந்த 900 ஏக்கர்ல இருக்கக்கூடிய மக்களை இதே மாதிரி வெளியேற்றுனா அந்த மக்கள் எங்க போவாங்க? இதே மாதிரி கல்யாண வெங்கட்ரமண சாமி கோயில் இருக்குது, பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் இருக்குது. அது தாந்தோன்மலை ஏரியா பூரா பாதிக்கும். இது போல புகழிமலை இருக்குது, வேலாயுதம்பாளையம் பூரா பாதிக்கும். இதே போல கடம்பரீஸ்வரர் கோயில் இருக்குது. இது இந்த மாதிரியான தமிழ்நாட்டுல எல்லா கோயில்களுக்கும் அரசர் காலத்துல அன்னைக்கு நிலம்தான் இருந்தது, விவசாயம் தான் தொழில், வேற எதுவுமே கிடையாது. அப்ப இந்த கோயில்களுக்கு ஊழியம் செய்யறவங்களுக்கு மானியமா கொடுத்த நிலங்கள் அது. அதை பல கட்டங்களா கடந்து வந்து 1963ல 67ல அன்னைக்கு இருந்த அரசாங்கம் இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்து பட்டா போட்டு கொடுக்குறாங்க. பட்டா போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அது பல கை மாறி இன்னைக்கு நகரங்கள் பெருசாயிடுச்சு. அதுல பல பலதரப்பட்ட மக்கள், பல மதத்தை சார்ந்தவர்கள், பல கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் வசிக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, அதுல குடியிருக்கிறாங்க. அவங்கள காலி பண்ண சொல்றாங்க. ஒரு புள்ள பசங்க படிக்கிறதுக்கு ஒரு சொத்தை விற்க முடியல, ஜீரோ வேல்யூ.
ஒரு கல்யாணத்துக்கு விற்க முடியாத ஒரு நிலை. இது எந்த அரசாங்கமா இருந்தாலும் இதையெல்லாம் கருத்துல கொண்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணுங்கிறத எங்களுடைய நோக்கம். மக்களும் பாதிக்கப்படக்கூடாது, இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்த கோயில்களும் பாதிக்காத வகையில அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு காணணுங்கிறத நாங்க அப்பொழுது இருந்த எங்களுடைய பொதுச் செயலாளர் நான் எடப்பாடியார் இடத்துல இதை எடுத்து சொன்னோம். அவரும் இதை கூர்மையா கூர்ந்து கேட்டு போய் செக்ரட்டரியெல்லாம் பார்க்க சொன்னாரு. செக்ரட்டரியெல்லாம் பேசினார். கொரோனா வராம இருந்திருந்தா இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டிருக்கும். கொரோனா காலத்துல கோர்ட்டு ஒரு வருஷம் செயல்படல, எந்த அரசு இயந்திரமும் செயல்படாத காலத்துலதான் இந்த நிகழ்வு நடந்தது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப ஏதோ வந்து இவங்க அன்னைக்கு தீர்ப்பு அப்புறம் அதிகாரிகள் குளறுபடிகள்னால இந்த நிகழ்வு நடந்ததா சொல்றாங்க. அதிகாரிகள் குளறுபடியெல்லாம் இல்ல, அதிகாரிகள் இருக்கிறத தான் போட முடியும். அவரு ராதாகிருஷ்ணன் வழக்கு போடும் பொழுது அந்த 15 நம்பரை நோட் பண்ணி போடுறாரு. அந்த 15 நம்பரும் வந்து கோர்ட்ல போய் என்ன ஜட்மெண்ட் வாங்கியிருக்காங்கிற ஜட்மெண்டோட ஃபைல் பண்றாங்க. அப்ப அதிகாரி இருக்கிறத தான் போட்டாங்க. சரி, அப்ப இருந்து அதிகாரி தப்பு பண்ணிட்டாரு, இப்ப உங்க ஆட்சி தான் நடக்குது, உங்க அதிகாரி தானே இருக்காங்க, அந்த தவறை திருத்தி கொண்டு போய் கோர்ட்ல போட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணலாம்ல. இந்த 4.5 வருஷம் எங்க போனாங்க? 3.25 வருஷம், 3.25 வருஷம், 1.25 வருஷம் புழல் இருந்து கழிச்சுட்டா 3.25 வருஷம் இருந்தார். இப்போ அப்ப நியாயத்தை எடுத்து சொல்லாமல் அதிகாரி, அந்த அதிகாரி தப்பு பண்ணிட்டார், டிஆர்ஓ சூரிய பிரகாஷ் பேர் சொல்லி சொல்றாரு. அந்த சூரிய பிரகாஷ் என்ன தப்பு பண்ணிட்டாருங்க, இதுல தவறு இருக்குதுன்னு கோர்ட்ல சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? கோயில் நில பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இது வெண்ணமலையில மட்டுமல்ல இல்ல, தமிழ்நாடு பூரா இருக்குது. அவர் சொல்றது என்னமோ நான் வெண்ணமலையில இருக்கிறதுக்கா நான் தூண்டி விடுறதாகவும், ஏதோ அவருக்கு பின்புலத்துல நான் இருக்கிறதாகவும், அவருக்கு நிதி உதவி பண்றதாகவும் சொல்றது இவரோட கையாலாகாத தனம். அதை மறைக்கிறதுக்கு ஏதோ ஏதோ பேசி கொண்டிருக்க, அதெல்லாம் தவறு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கோயில் பிரச்சனை 5 கேட்டகரின்னு சொல்றாங்க. அந்த 5 கேட்டகரி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும், இது அதிகாரிகளுக்கும் தெரியும். இதையெல்லாம் நம்ம முழுசா ஆராய்ஞ்சு அதை சரியான முறையில அரசு கையாள வேண்டும். 100 நாள்ல பட்டா வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னது தான் இப்ப மக்கள் கேட்கறாங்க. நாங்க கூட கேட்கல, திமுக காரதான் ஒருத்தர் கேட்கறாரு, 100 நாள்ல பட்டா கொடுக்கலன்னு சொன்னீங்கல்ல, கொடுக்குறோம்னு, இப்ப சட்டை பிடிச்சி கேட்கட்டுமான்னு யாரு கேட்டாங்க? மக்கள் கேட்கறாங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து பேசணும். அதையெல்லாம் விட்டுட்டு வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்புறம் இப்ப வந்து 4.5 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு குழு போடுறாங்களாம். அந்த குழு போடுறதுக்கு வந்து கண்டம் கோர்ட்ல வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கு இருக்குது, அதனால குழு போட முடியல அப்படின்னு. நானும் அரசாங்கத்துல இருந்து அரசு இதுல இருந்தவன் தான். குழு போட்டா என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் நேரத்துல குழுன்னு சொல்லி மக்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு வேலை இதெல்லாம். ஆனா இந்த கோயில் விவகாரம் முழுமையான பிரச்சனையா வெடிச்சதுன்னா கரூர்ல பாதி மக்கள் சொந்த ஊர்ல அகதிகளாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். அதனாலதான் சொல்றோம், இது மக்கள் பாதிக்காத வகையில அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் போய் நாங்களும் அவங்க கூட நின்னோம். அதுக்கு அதுல பல பிரச்சனைகள், அதை தாண்டி வழக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. அதனால குழு போடுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம் அதெல்லாம். அப்புறம் இன்னொன்னு சொல்றார், தொட்டிலையும் ஆட்டி விட்டு புள்ளையும் கிள்ளி விடுறதாக சொல்றார். தொட்டில ஆட்டி விடுறதாரு புள்ளையை கிள்ளி விடுறதாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா? நான் அமைச்சரா இருந்த பொழுது, இருந்தப்ப வேலாயுதம் பாளையத்தை சேர்ந்த ராஜ்குமார்ங்கிறவரை வச்சு ஒரு நீதி வழக்கு போட்டார். அப்ப வந்து லாரியில மணல் இல்லை, மாட்டு வண்டிக்காரங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாட்டு வண்டி தொழிலாளர்கள், அதனால அதை விட்டுட்டோம். இவர் கேஸ் போட்டார். மாட்டு வண்டிக்காரங்கெல்லாம் போய் அவரை போய் பார்த்தாங்க. அவரே ஒத்துக்கிட்டார். அவர் சொன்னாரு போட்டோம்னு. அதுக்கப்புறம் எனக்கு பணம் கொடுத்தா வாபஸ் வாங்குறோம்னு சொன்னாரு. மக்கள்லாம் வண்டிக்காரங்களாம் வசூல் பண்ணி 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க அவர். ஏன்னா இவருடைய தூண்டுதல் அவருக்கு வழக்கு போட்டார், அவரே ஒத்துக்கிட்டாரு. அவருடைய பேக்கரி கடையை தான் போய் திறந்து வைக்கிறார் வேலாயுதம் பாளையத்துல. அவர் யாரும் சொல்லி கேட்கல, அந்த வழக்கு இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாருன்னா மாட்டு வண்டிக்காரங்களை தூண்டி விட்டார். நீங்க போய் கேளுங்க, உங்களை மணல் எல்லாம் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. தினந்தோறும் ஒரே இதே பிரச்சனையாவே இருந்தது. வழக்கு போட்டது யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், பத்திரிகையாளர் உங்களுக்கும் தெரியும். ஆட்டு வண்டிக்காரங்களை தூண்டி விட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தூண்டி விட்டதுனால தொட்டில் ஆட்டினது நீ தான், புள்ளை கிள்ளி விட்டது நீ தான். அதுக்கப்புறம் போய் முதலமைச்சர் அன்னைக்கு என்ன எடப்பாடியார்கிட்ட போய் சொல்லி நான் சியா கமிட்டியில பர்மிஷன் வாங்கி மணல் அள்ளுறதுக்கு மாட்டு வண்டிக்கு 4 இடங்கள்ல கரூர் மாவட்டத்தில் அனுமதி வாங்கி கொடுத்தேன். அதே வீராமகால்ல ஒரு கூட்டம் நடந்தது. சுமார் 2000 பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட அந்த ஆர்டரே கொடுத்தேன். அந்த ஆர்டரை கொண்டு போய் காமிச்சதுக்கு இதெல்லாம் டூப்ளிகேட்டு, இது உங்களை ஏமாத்துறதுக்குன்னு சொல்லிட்டாரு. அவங்களும் அதை நம்பிக்கிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரம் முடியும் பொழுதுதான் 11 மணிக்கு மணல் அள்ளுற பிரச்சனையெல்லாம் வந்தது. மாட்டு வண்டிக்காரங்க ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்ச. 4.5 வருஷம் இல்ல, 4.5 வருஷம் இல்ல, 3.25 வருஷம். திரும்ப திரும்ப 4.5 வருது, 3.25 வருஷம்.
ஆனா இப்ப அறிவிக்கப்படாத மணல் ரீச் ஓடிக்கிட்டு இருக்கு கரூர்ல. எல்லா கம்ப்ளைண்டும் பண்ணி பார்த்தாச்சு. மாட்டு வண்டிக்கு அது அனுமதி கொடுங்க, மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அன்னைக்கு உன்னை நம்பி மாட்டு வண்டி வாங்கி வச்சிருந்தவங்க எல்லாம் மாடெல்லாம் வெட்டு மாட்டுக்கு கேரளாவுக்கு வித்தாங்க. வண்டி பூரா எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அடுக்கி வச்சிருக்குது. எல்லாம் அந்த மாட்டு வண்டி தொழிலாளர் குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துருச்சு. இப்ப மணல் மாஃபியாக்களை வச்சு ரீச் பிரிச்சு விட்டாங்க. முத்துக்குமாருங்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், வேலுசாமிங்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், லாட்ரி பாண்டியன், 3 பேர்த்துக்கு ரீச்சை பிரிச்சு விட்டாச்சு. அங்க என்ன எப்படி ரீச்னா அது அதிமுக காரன் தான் கிடையாது. போய் அமைச்சரை பார்த்து துண்டு போட்டு வந்தா தான், அது ரெக்கார்ட்ல வச்சிருக்கிறேன் நான், அமைச்சரை பார்த்து துண்டு போட்டு வந்தா தான் வண்டி உள்ள போகும். அப்ப மாட்டு வண்டியை கேடயமா வச்சுக்கிட்டு மணல் அள்ளுறாங்க. கிட்டாச்சி வண்டி கொண்டு ஆத்துக்குள்ளே விட்டு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கான மண்ணு திருட்டு போகுது. இதுக்கு காவல்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை எல்லாமே உடந்த, எல்லாமே உடந்த. இப்ப மாட்டு வண்டியில மணல் அள்ளுறவங்களுக்கு தினம் 500 ரூபா உள்ளூர் இருக்கிற திமுக காரன் வசூல் பண்றான். போலீஸ் 500 ரூபா மாமூல் வசூல் பண்ணுது. அமராவதியும் சரி, காவேரியும் சரி. இந்த மாட்டு வண்டி எப்போ விடுவாங்கன்னா, லாரி ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனைனா அன்னைக்கு மாட்டு வண்டி விட மாட்டாங்க. லாரி அள்ளுற அன்னைக்கு இந்த மணல் மாஃபியாக்கள் தினம் 1 கோடி ரூபாய்க்கான மணலை பகல்லே அள்ளுறாங்க. ரீச் மாதிரிங்க உள்ள கிட்டாச்சி வண்டி இறக்கி அள்ளி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொட்டுறாங்க. ஏன்னா 14 வீல் வண்டி எல்லாம் போய் ஆத்துக்குள்ள லோடு போட முடியாது. அதனால கொட்டி இங்க லோடு போடுறாங்க. இதை வந்து யாராவது 100க்கு கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த யாருன்னு சொல்லிடுறாங்க. உடனே அடியாள் அங்க குண்டாசுவாங்க, குண்டர்கள் அங்க போயிடுறாங்க. திமுக காரனே ஒருத்தன் சொல்லிட்டான், அவனை கோளாரா ஆத்து கூட்டி கொண்டு போய் ஆத்துக்குள்ள வச்சு அடி பிச ஓட்டிட்டானுங்க. இப்ப அந்த ஏரியா மக்கள் ராத்திரி நேரத்துல போறதுக்கே பயப்படுறாங்க. எல்லாம் குண்டர்கள் தான். தினம் கோட்ரு பிரியாணி 1000 ரூபாய் சம்பளம். உள்ளூர் இருக்கிறவங்க கம்மி தான், வெளியூர் ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு வண்டி வந்துதான் முன்னாடி ஆள் வருது, பின்னாடி ஆள் வருது, டிஸ்ட்ரிக்ட் தாண்டி அனுப்பிச்சு சொல்றாங்க. இப்ப 4 நாளைக்கு முன்னாடி நான் வந்தேன், செம்மடையில ஒரு வண்டி நின்றுது, 10 யூனிட் மணலோட நின்றுது. கேட்டு நிறுத்தி கேட்டா ஸ்பீடு பிரேக்ல ஏறிச்சுன்னா பட்டா கட்டாகி போச்சு நிக்குதுங்க. நின்னுது. கலெக்டர்கிட்ட சொன்னா நான் பாத்துக்கிறேன் சார், கேஸ் போடுறேன் சார்ங்கிறார். எந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பொதுப்பணித்துறை எதுவுமே செயல்பட்டதில்லை. கரூர் மாவட்டத்துல அறிவிக்கப்படாத மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது. சரி, கோயில் பிரச்சனையில நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்றீங்க, அதை செயல்படுத்துறோம்னு சொல்றீங்க.
13 ஜட்ஜ்மெண்ட் இருக்கு மணலுக்கு. மணல் அள்ளக்கூடாது, மணல் அள்ளுறவங்க மேல குண்டாஸ் போடுங்க, அந்த வண்டியை சீஸ் பண்ணுங்கன்னு இருக்குது. டிரைவர் மட்டுமல்ல ஓனரே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்குது. இதே மதுரையில் இருக்கிற நீதிமன்ற நீதிபதிகள் போட்ட உத்தரவு இருக்குது. ஏன் அதை மட்டும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் ஏன் அதை மட்டும் அமல்படுத்துறதில்ல? ஏன்னா அங்க அல்வது பூரா திமுகவுடைய மணல் மாஃபியாக்கள். இப்ப சமீபமா அந்த 3 பேர்த்த நீக்கிட்டு இந்த ஊர் எம்எல்ஏவோட பினாமி MCS Shankar கிட்ட அந்த மணல் ரீச் கைமாறி இருக்கிறதா ஒரு தகவல். இப்ப ஒரு வாரமா ரீச் கைமாறிடுச்சு இப்ப. அதனால இந்த மாதிரியான அட்டூழியங்கள் நடக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தி வச்சு கட்டின வீடுகளை காலி பண்ண சொல்லி அவங்கள வாடகைதாரர்களா மாத்தி அவங்க சொத்தை அபகரிக்கிறாங்க. இதுக்கு அவங்க உரிமை நீதிமன்றத்திற்கு போய் அவங்க உரிமையை நிலைநாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இது வந்து 540 ஏக்கர். ஈஸ்வரன் கோயில் எடுத்தா வெங்கமேடு இருக்காது, தாந்தோணி மலை எடுத்தா வெங்கமேடும் இருக்காது, பஜாரும் இருக்காது ஈஸ்வரன் கோயில்ல. தாந்தோணி மலை எடுத்தோம்னா தாந்தோணி மலை தெற்கு பகுதி, நகரத்தினுடைய தென்பகுதி இருக்காது. வேலாயுதம்பாளையம் எடுத்த வேலாயுதம்பாளையம் மலை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்காது. இத்தனை எவ்வளவு இடங்களையும் அரசாங்கம் எடுத்தா தமிழ்நாட்டுல மொத்தம் 13 லட்சம் ஏக்கர் இருக்கதா சொல்றாங்க. இதுக்கு ஒரு நல்ல முடிவு வேணும்னு தான் கேட்கிறோம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு ஏதோ 420 ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாம சொன்ன விளக்கத்து தெரியும் உங்களுக்கு, யார் ஃப்ராடு யார் 420 உங்களுக்கே தெரியும், புரியுங்களா? அதனால இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அதுக்கு சரியான பதிலடி கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த கேட்டகரி 3 வந்து ஏதோ உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டு நான் தான் தீர்வு கண்டதாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது. ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்குது, வக்கீல் பக்கத்துலேயே இருக்காங்க. நான் வக்கீல் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி தர்றேன். அதுல ஒன்றும் சொல்லல. உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றம் ஒன்றும் விசாரணை கோர்ட் இல்ல, கீழே விசாரிச்சது சரியா தவறான்னு பாக்குற கோர்ட். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரி, அதுக்கு மேல உங்ககிட்ட நியாயம் இருந்தா போய் உரிமையல் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணி நீங்க தீர்வு காணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பொய்ய சொல்றாங்க போய் போய் தப்பா மக்கள்கிட்ட. அடுத்தது 4வது கேட்டகரிக்கு போறாங்களாம். நான் முதல்ல எனக்கு அதை முழுசா தெரியும். முதல்ல அவரை கூப்பிட்டு வச்சு 5 கேட்டகரி என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். 5 கேட்டகரி என்னன்னு சொல்ல சொல்லுங்க. கிடையாது. 4வது கேட்டகரிக்கு போறாங்களாம். அது எந்த கேட்டகரியா இருந்தாலும் சரி, உழுதவனுக்கு நிலம் சொந்தம்னு சொல்லுது அரசாங்கம். ஆண்டாண்டு காலமாக அந்த நிலத்தை உழுது பொழைச்சிக்கிட்டு வந்த, பொழப்பு நடத்திட்டு வந்த விவசாயிகள் இன்னைக்கு அதை குத்தகைதாரரா மாத்துறாங்க. அதை வித்துட்டு போனவங்க அதை பல கை மாறி இருக்குது. பத்திரப்பதிவுத்துறை நடந்திருக்குது, இபி கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், வீட்டு வரி வாங்கியிருக்கிறோம், டிடிசிபி அப்ரூவல் ஆகிருக்குது. இவ்வளவும் அரசாங்கம் பண்ணியிருக்குது. ஒரு அரசாங்க அதிகாரி பட்டா போடுறாரு. இது இப்ப வந்திருக்கிற அறநிலையத்துறை அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இது எங்க நிலம் சொல்றாங்க. அதனாலதான் சொல்றோம், நாங்க கோர்ட் உத்தரவு மீறி எதையும் செய்யல, கோர்ட் உத்தரவு மதிக்கிறோம். ஆனா தொகுதி மக்களோட நிக்கணும். அவங்க கிட்ட நியாயம் இருந்ததுன்னா அதை அதை அவங்க கூட சேர்ந்து குரல் கொடுக்கணும். இது வந்து எதிர்கட்சியினுடைய கடமை. இதைத்தான் செஞ்சு முடிஞ்சு கோர்ட் உத்தரவு மீறியோ கோர்ட் நடவடிக்கைக்கு எதிராகவோ நாங்க எதையும் செய்யல. அதனால இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த மாதிரியான கோயில்கள பிரச்சனை முழுசா முழுசா எடுத்தா கரூர் மாவட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். கரூர் மாவட்டம் மிக கடுமையா பாதிக்கப்படும். அப்படி பாதிச்சா சொந்த ஊர்ல மக்கள் அகதிகளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதையெல்லாம் தடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை. அதை தவற விட்டுட்டு சீல் வைக்கும் போது அங்க போயிட்டேன் இங்க போயிட்டோம்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. பின்னாடி ஒருத்தர் இருக்கார், முன்னாடி ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா இதை விட இன்னும் நிறைய மேட்டர் பேச சொல்லுவேன் அப்புறம். அதனால 420ங்கிறது பிராடுங்கிறதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா இப்ப நான் சொல்லி வச்சு தெரிஞ்சுக்கங்க. அவருடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழகத்தில் மீண்டும் முதலமைச்சராக வருவார். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு கண்டிப்பாக அமையும். அப்பொழுது முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொல்லி இந்த அப்பாவி மக்கள் பாதிக்காத வகையில, கோயில்களும் பாதிக்காத வகையில இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணப்படும். அது நிச்சயம்.
தொடர்ச்சியா கரூர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார அளவுல திருட்டு கொலை சம்பவங்கள்லாம் அதிகமா நடந்துச்சு. அது உருட்டுக்கட்டையோட எடுத்துட்டு.
ஏதோ வீடியோ வந்தது பார்த்தோம். அந்த தெற்கு பகுதியில இது வரைக்கும் 3-4 திருட்டு போயிடுச்சு. இப்ப ராயனூர் பகுதி எதை சொன்னாங்க. அந்த மாதிரி கட்டையை பார்த்தோம்னா ஒரே அடியில ஆள் காலியாயிருவான். அவ்வளோ பெரிய கட்டையை வச்சுக்கிட்டு ஒரு கும்பல் அலையுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 6 இடத்துல திருட்டு போயிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் வந்து இங்கே சொன்னாங்க. நாங்கள் ஒரு கூட்டி போய் அவங்களே வச்சு எஸ்பிட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் பெட்டிஷன் கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு படையை தனிப்படை அமைச்சு சிறப்பாக அவங்கள உடனடியாக கைது பண்ணணும். ஏன்னா பொருள் போறது மட்டுமல்ல, அவங்க உயிருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. அதை உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக சம்பந்தமா பல புகார் வந்து சொல்லியிருக்காங்க. அது நடவடிக்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதிகாரிகள் தான் பார்க்கணும். அன்னைக்கு அதுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இது அதிமுக காரங்க தான் வந்து சோசியல் மீடியாவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதாக சொல்லி எல்லாம் பேட்டி கொடுத்திருந்தாரு. நியாயமா சொல்லுங்க, நீங்களே சிரிக்க விடக்கூடாது. சிரிக்கிறத பார்த்தா வேற மாதிரி தெரியுது எனக்கு. சிரிக்காம சொல்லுங்க, அங்க என்ன நடக்குது? 100 அடிக்கு ஒரு போலீஸுமே எங்க டிரான்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய செக்கிங் ஆஃபீஸர் நிறுத்தி வச்சுக்கிட்டு டிராபிக் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகத்தான் புறநகர் பேருந்து நிலையம்.
போக்குவரத்து நெரிசலை அதிகப்படுத்தி காலையில வேலைக்கு போறவங்க படுற அவஸ்தை பெரிய அவஸ்தை. நானே 2 தடவை போய் மாட்டியிருக்கிறேன். அதனால மறுபடியும் காலையில நான் வர்ற மாதிரி இருந்தா நேரா சுக்காலுக்கு போய் வந்துடுவேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உண்மை சொல்லுங்க, நீ எனக்காகலாம் சொல்ல வேண்டாம், உண்மை சொல்லுங்க. என்னன்னு 1.5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு பேருந்து போட்டுருக்கிறவங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு, இருக்கட்டும் வேணாம்னு சொல்லல. அது என்ன மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? போக்குவரத்து நெரிசல் குறைஞ்சிருக்குதா? முதல்ல இருக்கிறது அதிகமா தான் இருக்குது. அதனால நாங்க ஒண்ணும் சொல்லியா, ஏதாவது எடுத்து போடுறாங்க. அதிமுக நினைச்சதுக்குள்ள அதிமுக இப்ப டிவியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா டிவிலையுமே அதிமுகவை பிஜேபிய பேசாம எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார பேசலினா டிஆர்பி ரேட்டு கூடுறதில்லை. நினைச்சா ஒரு டிபேட் உட்கார்ந்துக்கிறாங்க. அவங்கதான் எல்லாம் தெரிஞ்ச பெரிய அறிவாளி மாதிரி அரசியல் ஞானி மாதிரி பேசுறாங்க, சரிங்களா? அதனால அன்னைக்கு பார்த்து பேட்டி பார்த்தேன். நான் ஒன்றும் சொல்ல இது வரைக்கும் சொல்ல, இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன். போக்குவரத்து நெரிசல் இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். அதனால இந்த போக்குவரத்து நெரிசல் குறையணுங்கிறதுக்காக தான் புறநகர் பேருந்து நிலையம்.
இப்போ ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றப்படும் வேற இடத்துக்கு தகவல்.
ஏங்க இப்ப ஆளுங்கட்சி அண்ணா திமுகங்க, அண்ணா திமுக வர்றது வரும்போது பேசிக்கலாம். இப்ப ஏன் அதை போய் பேசிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் எதுவும் சொல்லல, அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஏதாவது திமுக காரன் சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்ப வேண்டாம். அன்னைக்கு நான் அதை சரி இதோட போனா அங்கேயே இதுக்கான லேஸ் பாசா பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நேற்று பூரா சோசியல் மீடியாவில் வந்த செய்தியை வச்சுதான் இதுக்கு கரெக்டான பதில் சொல்லி ஆகணும். குறிப்பா 420 யாரு ஃப்ராடு யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பேட்டியை. அது நான் சொல்ல வேண்டியதில்லை, பேர் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்.